ஒரு பெருமைமிக்க ராஜராஜ சோழனையே வந்து ஒரு கேவலப்படுத்திய ஒரு தான் திரைப்பட நடிகர் திரு vijay அவர்களுக்கு எத்தகைய பாதுகாப்பை வழங்கியுள்ளது என்பதை நம்ம வந்து முதல்ல அது வெளிப்படையாக சொல்ல வேண்டும். விழுப்புரம் மாநாட்டில் பேசிய திரு vijay, திரைப்பட நடிகர் vijay, அதற்கு பிறகு வாயையே திறக்கவில்லை. தமிழ்நாடு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மத்திய ஆட்சியினுடைய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையிலும் பெரிய வலுவான வாதங்களை வைக்கவில்லை. ஏன் அமைதியாக இருக்கிறார்? ஒருவேளை அவருக்கு எதுவும் அச்சம், அச்சுறுத்தல் இருக்குமோ என்ற அடிப்படையில் மத்திய அரசு வழங்கியிருக்கலாமோ என்று எனக்கு தோன்றுகிறது. எனவே உங்களுடைய அந்த சட்டம் ஒழுங்கு அந்த நிலை என்பது மிக மோசமாக சென்று கொண்டிருக்கிறது, சீரழிந்து கொண்டிருக்கிறது. காவல்துறை வந்து அந்த வழக்குகளை கொடுக்கும் போது அதற்கு முறையான புலன் விசாரணையோ நடவடிக்கை எடுக்காத ஒரு போக்கு தமிழ்நாட்டில் இருந்தது. ஒரு தோல்வியை தழுவிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு இயக்கத்தை சார்ந்த அந்த காங்கிரஸ் கட்சி, அவர்களுக்கு வழியே கிடையாது. அவர்களால் எப்படி வந்து தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள்? ஒரு நம்பிக்கை ஏற்படும். கடந்த 4 ஆண்டு காலமாக இந்த கட்சிகள் முரணே இல்லைன்னு வச்சுக்குவோம். முதலமைச்சர் சொல்வது முரணே இல்லை என்று வைத்துக் கொண்டாங்க.
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் தலைவர் திரு சக்திவேல் சார் அவர்கள், தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி. சார் வணக்கம் சார், உங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம்.
வணக்கம். உங்களோடு இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்வதில் உண்மையிலே மகிழ்ச்சி அடைகிறோம்.
சார், தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி தொடர்பா சார்பாக நீங்க தொடர்ந்து வந்து சமூக நீதியாக இருக்கட்டும், எல்லோருக்கும் சாமானியர்களுக்கு எல்லோருக்குமே எல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரியான உங்களுடைய கருத்தை வலுவா சொல்லி வரீங்க. இன்று நம்ம ஒரு விஷயம் வந்து ஒரு அறிக்கை வந்து நான் உங்களுக்கு கொடுக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு ப. ரஞ்சித் அவர்கள் வந்து முதலமைச்சர் ஸ்டாலினை பார்த்து கேட்டிருக்காரு. எதுக்குன்னா தொடர்ந்து அந்த சமூகத்துல அடிமட்டத்துல இருக்கிறவங்க இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்படுறவங்க பின்தங்கியவர்களுக்கான கொடுமைகள் வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு இருக்கு. உங்க இடத்துல இருக்கிற மற்ற அமைச்சர்களுக்கு வெவ்வேறு துறையில வேலை இருக்கும், ஆனா இதை செய்ய முடியலன்னா நான் வேணா லிஸ்ட் எடுத்து கொடுக்கட்டுமான்னு சொல்லி ப. ரஞ்சித் அவர்கள் முதலமைச்சருக்கு ஓப்பனா கேள்வி எழுப்பியிருப்பது இன்று சமூக வலைத்தளத்துல வந்து ஒரு பேசு பொருளா மாறி இருக்கு. அதை பற்றி உங்களுடைய பார்வை சார்.
தமிழகம் பொதுவாக வந்து ஒரு அமைதி மாநிலம் தான். அது ஜாதிய ரீதியான வன்முறைகள் அற்ற அந்த சிந்தனை இல்லாத ஒரு மாநிலம் தான்.
Okay sir.
பெருகி பெருகி வருகிறது என்பது வருத்தத்துக்குரிய ஒன்றுதான், வேதனை அளிக்கக்கூடிய ஒன்றுதான். அதுல வந்து மாற்றுக்கிறது இல்லை. அது முளையிலேயே கிள்ளி எறியப்பட வேண்டும் என்பதுல எந்த மாற்றமும் இல்லை. இப்ப தமிழகத்துல வந்து அங்கன்றும் இங்கொன்றுமாக நடந்து கொண்டிருக்கிறது என்பதை செய்தித்தாள்கள்ல நம்ம பார்க்கிறோம். அது ஒரு இப்ப இதை வந்து மற்ற மாநிலங்களை வந்து நீங்க வந்து ஒப்பிட்டு பார்க்கும்போது அந்த எண்ணிக்கை வந்து குறைவாக தான் இருக்கும், அது வந்து சந்தேகம்லாம் கிடையாது. இருந்தாலும் தமிழ்நாட்டு மக்களுடைய மனநிலை அடிப்படையை வைத்து பார்க்கும்போது இது கொஞ்சம் அதிகம் தான். அந்த வகையில வந்து இந்த சமூக அநீதி இழைக்கக்கூடிய வகையில் தாழ்த்தப்பட்டவர்கள் இவர்கள் மீது நடக்கக்கூடிய அந்த அநீதிகள் என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கதுதான். அது நடைபெறவே இல்லை என்று சொல்ல முடியாது. ஆனால் பல நேரங்களில் இந்த நிகழ்வுகள் என்பவை திசை திருப்பப்படுகின்றன, வேறு வண்ணம் பூசப்படுகிறது என்பது நடந்திருக்கிறது. இந்த வேங்கை வயல் அந்த நிகழ்வெல்லாம் வந்து வேறு வண்ணம் பூசுவதற்கான ஒரு முயற்சி நடைபெற்றிருப்பது நம்ம வேங்கை வயலுடைய தீர்ப்பு, அந்த விசாரணையினுடைய முடிவு நமக்கு காட்டுகிறது. எனவே வந்து அரசு என்பது இது முளையிலே கிள்ளி எறிய வேண்டிய ஒரு பணியினை செய்ய வேண்டும். அந்த செய்தி யார் வெளியிடுகிறார்களோ அது உண்மையை அறி அந்த மாதிரி செயல்பாடு தமிழ்நாடு அரசிடம் இருப்பதாக தெரியும். அது ஒரு முக்கியமான ஒரு இது. அந்த இரண்டாவது என்னன்னு திரு திரைப்பட இயக்குனர் திரு ரஞ்சித் அவர்களுடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக அவர் கொடுத்திருக்கக்கூடிய பேட்டி உண்மையிலே நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாத. ஏனென்றால் திரைப்பட நடிகர்கள் அரசியலுக்கு வருவது அல்லது சமூக ரீதியான கருத்துக்களை தெரிவிப்பது என்பது திரைப்படத்தில் இருக்கக்கூடிய அந்த அவர்கள் பெற்றிருக்கக்கூடிய அந்த கவர்ச்சியினுடைய அடிப்படையில் மட்டும்தான். அது நடிகராக இருந்தாலும் சரி, இயக்குநராக இருந்தாலும் இவற்றை நம்ம வளர விடுவது என்பது திரைப்பட நடிகர்கள் வந்து சமூக அநீதிகளில் கருத்து சொல்வது, தங்களை முதன்மைப்படுத்திக் கொள்வது, இதெல்லாம் தமிழ்நாட்டில் வந்து ஒரு சினிமா கலாச்சாரம் ஏற்படுவதற்கு காரணமாக. அந்த அடிப்படையில ஒரு திரைப்பட இயக்குனரும் திரைப்பட நடிகர்களும் நாங்க தாங்கள் எதை வென்றாலும் கூறலாம். தமிழ்நாட்டுல எங்க தாங்கள் 2-3 படங்களில் நடித்து விட்டோம், இயக்கி விட்டோம் என்ற நினைவோடு அவர்கள் செயல்படுகிறார்கள். எனவே இதனால் அவர்களுடைய செயல்பாடுகள் பல நேரங்களில் வந்து சமூகத்துக்கு மிகப்பெரிய பாதகமான குந்தகமான சூழ்நிலையை தான் ஏற்படும். இந்த மாதிரி திரு ரஞ்சித் திரைப்பட இயக்குனர் கூட பாத்தீங்கன்னா அவரு தமிழர்களினுடைய மிகப்பெரிய ஒரு அரசர், வேந்தர்களிலே முன்னிலைப்படுத்தக்கூடிய அரசர். அத்தகைய மிகப்பெரிய ஒரு பெருமைமிக்க ராஜராஜ சோழனையே வந்து ஒரு கேவலப்படுத்திய ஒரு தான் ரஞ்சித். அது தமிழர்கள் பொதுவாகவே வந்து ஜாத்திய முறைகளை பார்த்து வந்து அவர்கள் எந்த விதமான கடமையும் ஆற்றியதில்லை, அரசாட்சி கூட செய்தது கிடையாது. அவர் மீது அவர் வந்து திட்டமிட்டு அவர் மீது வன்முறை, அதாவது ஒரு வீணான ஒரு அவதூறை பரப்பி அப்படிப்பட்டவர் தான் திரைப்பட நடிகர், திரைப்பட இயக்குனர். எனவே அவர் கூறியிருப்பதுல பெரிய உண்மை இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. அதுவும் முதலமைச்சருடைய கூற்றுக்கு எதிராக ஆணித்தரமாக நான் கூறுவேன் என்பதெல்லாம் ஒரு சினிமாத்தனமான ஒரு போக்காகத்தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. இருந்தாலும் கூட யாரு எதை கூறினாலும் எப்பொருள் யார் யார் வாயை கேட்பினும் என்ற கருத்திற்கேற்ப அது திரு ரஞ்சித் கூறினாரோ அல்லது செய்தித்தாள்களில் வந்திருக்கிறதோ, தமிழ்நாடு அரசு உண்மையிலே இது வந்து உடனடியாக கவனத்தை செலுத்தி அதுல வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை.
அப்பொருள் மெய்ப்பொருள் சார், நீங்க சொன்னீங்க நிறைய நடிகர்கள் வந்து திரைப்படங்கள் வாயிலாக தங்களுடைய அரசியல் நிலைப்பாட்டை சொல்றது வந்து ஒரு அப்படியே பார்த்துட்டு போயிடலாம். ஆனா நடிகர்களை தாண்டி அரசியல் தலைவராக இன்று உருவெடுத்துள்ளார் தவகவின் தலைவர் vijay. அவருக்கு வந்து ஒய் பிரிவு பாதுகாப்பும் கொடுக்கப்பட்டிருக்கு. இது பற்றி உங்கள் பார்வை, அதற்கான அவசியம் என்ன? இல்லைன்னா நிறைய பேர் அடுத்த கட்சிக்காரர்கள்லாம் சொல்றாங்க இது வந்து ஒருவேளை பாஜக வந்து அவரை வந்து கவர் பண்றாங்க நடிகர் vijay அப்படின்னு சொல்றாங்க. அப்படி யார் யாரை கவர் பண்றாங்க? கவர் பண்ண வேண்டிய அவசியம் என்ன சார்?
ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர்களுக்கு வந்து அவர்களுடைய பேச்சின் காரணமாக, செயல்பாடுகள் காரணமாக அவர்களுக்கு எதிர்ப்பான ஒரு சூழ்நிலை ஏற்படும் என்றால், சட்டம் ஒழுங்கை பாதிக்கப்படக்கூடிய வகையில் ஒரு சூழ்நிலை ஏற்படும் என்றால், அல்லது அவருடைய தனி மனித அந்த சுதந்திரத்திற்கு பாதகம் என்றால் அந்த உரிய பாதுகாப்பு கொடுப்பதில் தவறு கிடையாது. அப்படி மத்திய அரசு திரைப்பட நடிகர் திரு vijay அவர்களுக்கு எத்தகைய பாதுகாப்பை வழங்கியுள்ளது என்பதை நம்ம வந்து முதல்ல அது வெளிப்படையாக சொல்ல வேண்டும். என்றால் திரு vijay அவர்கள் வந்து திரைப்பட நடிகராக இருந்தார். அதுக்கு பிறகு இப்ப இயக்கத்தை ஆரம்பித்திருக்கார். இயக்கத்தை ஆரம்பித்த பிறகு அவர் வந்து யாரு மனதையும் புண்படுத்தக்கூடிய வகையில் எந்த கருத்தும் கூறியது கிடையாது. யாரை எந்த கட்சியையும் எடுத்து கூட எந்த கருத்தையும் கூறியது கிடையாது. அவருடைய கட்சி என்பது நடவடிக்கைகளே இல்லாமல் ஒரு கட்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவேதான் வந்து இந்த சந்தேகம் வருகிறது. அதாவது ஒருவேளை மத்திய ஆட்சியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி அவரை தங்கள் பக்கம் இழுத்து போடுவதற்காக இந்த பாதுகாப்பை கொடுத்திருக்கிறதோ என்ற ஒரு கேள்வி எல்லார் மனதிலும் எழுவது என்பது உண்மையிலேயே அது இயற்கையாக இருக்கக்கூடிய ஒன்றுதான். ஏனென்றால் விழுப்புரத்தில் அவர் நடைபெற்ற அந்த மாநாட்டில் கூட அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தை தான் கடுமையாக தாக்கினாரே தவிர பாரதிய ஜனதா கட்சியை கூட தாக்கவில்லை.
இல்ல சார், அவர் வந்து ரொம்ப தெளிவா ஒரு பாலிடிக்ஸ் சொன்னார் இல்லைங்களா?
ஒருவேளை
மாநிலத்துல வந்து திமுகவுக்கு எதிராகவும் ஒரு மத்தியில வந்து ஒன்றிய அரசு அப்படிங்கிற அந்த ஒரு வேர்டை சொல்லி பேசினார் இல்லைங்களா? நீட் எதிர்ப்பாக இருக்கட்டும் இல்ல.
வந்து அது வந்து அதாவது கடுமையான தாக்கம் என்பது தமிழ்நாடு அரசு மீதும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மீது தான் அவர் வைத்தாரே தவிர ஒரு மத்திய அரசு மீது வந்து ஒரு வலுவான ஒரு வாதத்தை வைக்கல. மேம்போக்கான முறையில வந்து மத்திய அரசு எதிர்ப்பது போல ஒரு கருத்தை விழுப்புரம் மாநாட்டில் வச்சார். அதுக்கு பிறகு அவர் வந்து எந்த கருத்தும் சொல்லவில்லை. அதற்கு பிறகு ஒரே ஒரு நடவடிக்கைன்னு பாத்தீங்கன்னா பரந்தூர் விமான நிலையத்துக்காக அவர் நடத்திய ஒரு நாடகம் தான், வேற எதுவுமே அவர் செய்யவில்லை. அப்படி இருக்கும் ஒருவேளை மத்திய அரசு நினைத்திருக்கலாம், விழுப்புரம் மாநாட்டில் அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தை தானே கடுமையாக தாக்கி பேசினார். எனவே திராவிட முன்னேற்ற கழகத்தால் அவருக்கு எந்த விதமான அச்சம், பாதுகாப்பற்ற சூழ்நிலை ஏற்படுமோ என்று நினைத்திருக்கலாம். ஏனென்றால் விழுப்புரம் மாநாட்டில் பேசிய திரு vijay, திரைப்பட நடிகர் vijay, அதற்கு பிறகு வாயையே திறக்கவில்லை. தமிழ்நாடு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மத்திய ஆட்சியினுடைய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையிலும் பெரிய வலுவான வாதங்களை வைக்கவில்லை. ஒருவேளை மத்திய அரசு நினைத்திருக்கலாம், இப்படி கடுமையாக விக்கிரவாண்டி பொதுக்கூட்டத்தில திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து கருத்துக்களை வைத்த திரு vijay ஏன் அமைதியாக இருக்கிறார்? ஒருவேளை அவருக்கு எதுவும் அச்சம், அச்சுறுத்தல் இருக்குமோ என்ற அடிப்படையில் மத்திய அரசு வழங்கியிருக்கலாமோ என்று எனக்கு தோன்றுகிறது. எனவே ஒரு சரியோ தவறோ ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பித்து அவர் ஒரு சில லட்சம் பேரை ஒரு இடத்துல திரட்டி தானும் ஒரு அரசியல் கட்சியாக இருந்து கொண்டிருக்கிறேன் என்று காட்டும் போது அவர் சுதந்திரமாக, உறுதியாக, வலிமையாக தன்னுடைய கருத்துக்களை சொல்ல வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. எனவே அந்த பொறுப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்குமோ என்று மத்திய அரசு கருதக்கூடிய சூழ்நிலையில் மத்திய அரசோ மாநில அரசோ பாதுகாப்பு அளிப்பதில் தவறு கிடையாது. அதை நம்ம வந்து குறைதெல்லாம் சொல்ல முடியாது. ஏன் கொடுக்கவில்லை என்று வேண்டுமானால் கேட்கலாமே தவிர ஏன் கொடுத்தார்கள் என்று யாரும் கேட்பதற்கு என்பது கிடையாது. ஆனால் இந்த திரைப்பட நடிகர் vijay அவர்களை பொறுத்தவரை அவருக்கு கொடுத்திருக்கக்கூடிய பாதுகாப்பு, அந்த ஒய் பாதுகாப்பு என்பது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களால் பார்க்கக்கூடிய விதம் என்பது வேறாக இருக்கும். கருத்தே சொல்லாத ஒருவருக்கு, கட்சி ஆரம்பித்திருக்கிறார், கட்சியினுடைய தலைவராக இருக்கிறார், ஆனால் கட்சி ஆரம்பித்த பிறகு எந்த வலிமையான கருத்தும் சொல்லாத ஒருவருக்கு ஏன் தருகிறார்கள் என்ற எண்ணம். ஆனால் மத்திய அரசு என்னை பொறுத்தவரை வேறு மாதிரி பார்த்திருக்கும். ஒரு முறை கருத்து சொன்னவர் ஏன் கருத்தே சொல்லவில்லை, ஒருவேளை பாதுகாப்பு அச்சுறுத்தல் காரணமாக சொல்லாமல் இருந்திருப்பாரோ என்ற எண்ணத்தில் அவர்கள் இந்த ஒய் பாதுகாப்பை கொடுத்திருக்கலாமோ என்று எண்ணம் தோன்றுகிறது எனக்கு.
சார், எல்லாருமே ஒரு பக்கமா போய் கொண்டிருக்க தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியின் தலைவராகிய நீங்கள் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு பார்வையை முன்னெடுத்திருக்கீங்க சார். உண்மையாகவே இந்த பார்வை கூட ஒரு மாதிரி ரசிக்கப்படுகிற மாதிரி இருக்கு. தொடர்ந்து பேசலாம் சார். சார், நாம் பார்த்து கொண்டிருக்கும் இந்த நொடி வந்து நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. ஒரு பக்கம் வந்து நம்ம ரொம்ப வேதனைப்படக்கூடிய சம்பவம் கூட தமிழகத்துல நடந்திருக்கு. குற்றம் நடக்கிறதே தப்புன்னு நம்ம சொல்லலாம். ஆனா இங்க குற்றம் நடக்குதுன்னு சொன்னதற்காகவே சொன்னவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் அப்படின்னா, அதாவது இன்னும் சொல்ல போனால் கள்ளச்சாராயத்தை காய்ச்சுகிறார்கள் அப்படின்னு சொன்னதற்காக 2 இளைஞர்கள் வந்து வெட்டி கொல்லப்பட்டிருக்காங்க மயிலாடுதுறை பக்கத்துல. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த சம்பவத்தை வந்து ஒரு, அதாவது தலைவரை, தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியின் தலைவரை தாண்டி வழக்கறிஞராக இதை அணுகுமுறை எப்படி சார் இருக்கு?
இது வந்து இத்தகைய சம்பவங்கள் முதல்ல வந்து வன்மையாக கண்டிப்பதோடு இந்த சம்பவங்கள் மீண்டும் மீண்டும் நடைபெறாத வகையில வந்து தமிழ்நாடு அரசு வேகமாக தன்னுடைய செயல்பாடை காமிக்கும். இது முதல் முறை அல்ல. இதற்கு முன்பு புதுக்கோட்டையில வந்து அந்த திருமயம் பகுதியில் இருக்கக்கூடிய கனிம வள கொள்ளையில் ஈடுபட்டவர்களை எதிர்த்து குரல் கொடுத்ததுக்காக அங்கே இருக்கக்கூடிய ஜெகத் அலி என்ற அந்த சமூக நல ஆர்வலர் வெட்டி கொல்லப்பட்டது அனைவரும். அது நடந்தது ரொம்ப நாள் கடந்த மாதம் தான் நடந்தது. அதுல வந்து புலனாய்வு கூட வந்து சரியான முறையில் நடக்காமல் காவல்துறை வந்து அது மிகப்பெரிய அளவுல வந்து அதை மெத்தன போக்கோடு அதை அணுகிய நிலையில், அதற்கு பிறகு அதை இப்போ செய்தித்தாள்கள் ஊடகங்கள் வழியாக பரவலாக்கப்பட்ட பிறகுதான் தமிழ்நாடு அரசு கவனத்தை செலுத்தியது.
ஆமா.
இப்பொழுது இது இந்த மாதம் இப்பொழுது மயிலாடுதுறை முட்டத்துல கள்ளச்சாராயம் காய்ச்சக்கூடியவர்களை எதிர்த்து 2 இளைஞர்கள் அவர்கள் வந்து குரல் எழுப்பும் போது அந்த குரல் வலையை நெரிக்கக்கூடிய வகையிலே இன்றைக்கு படுகொலை செய்யப்பட்டுள்ளது என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
ம். ம். ம்.
இந்த போக்கு எதை காட்டுகிறது என்றால், தமிழ்நாடு அரசு உன்னுடைய அந்த சட்டம் ஒழுங்கு அந்த நிலை என்பது மிக மோசமாக சென்று கொண்டிருக்கிறது, சீரழிந்து கொண்டிருக்கிறது. இது தமிழ்நாடு அரசு உரிய வகையிலே வந்து நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதுதான் காட்டுகிறது. இந்த போக்கு தொடர்வது என்பது மிகப்பெரிய தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு கெடுவதற்கு மட்டுமல்ல, மக்கள் வந்து அநீதிகளுக்கு எதிராக குரல் கொடுப்பதற்கான அந்த வாய்ப்பே என்பது மட்டுப்படுத்தப்படுமோ என்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஏனென்றால் நீங்க வந்து கனிம வள கொள்ளைக்கு எதிராக, கள்ளச்சாராயத்துக்கு எதிராக கருத்து சொல்பவர்கள், குரல் எழுப்பவர்கள் எல்லாம் கொல்லப்படுகிறார்கள், படுகொலை செய்யப்படுகிறார்கள் என்றால் இந்த தமிழ்நாட்டினுடைய காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது? இது நடைபெறலாமா? இது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறையும் தமிழ்நாட்டின் ஆட்சியுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியினுடைய அந்த மெத்தனமான அணுகுமுறையை தான் காட்டுகிறது. இந்த அணுகுமுறை என்பது முற்றிலுமாக நிராகரிக்கப்பட வேண்டிய ஒன்று. அவர்கள் வந்து வேகமாக செயல்பட தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியுடைய தலைவராக வழக்கறிஞராக இருந்தாலும் கூட நம்ம அதே பார்வை தான். வழக்கறிஞர் என்ற முறையில நம்ம பார்க்கும்போது இந்த பொது நலனை அக்கறை எடுத்துக்கொண்டிருப்பவர்கள் எண்ணிக்கையே ரொம்ப ரொம்ப குறைவு, மிக மிக குறைவு.
ம். ஆ.
பொதுநல வழக்குகள் போடக்கூடியவர்கள் அல்லது இந்த பொது நலனில் சமூக ஆர்வத்தோடு கலந்து கொள்ளக்கூடிய சமூக ஆர்வத்துடைய எண்ணிக்கை என்பது மிக மிக குறைவு.
சார், அதிலும் குறிப்பாக இந்த இளைஞர்கள் சொல்லியிருக்காங்கிறது தான் சார் ஹைலைட். எப்பவுமே ஒரு கஷ்டம், ஒரு தவறு நடக்குதுன்னா அந்த பகுதியில இருக்கிற முதியவர்கள் சொல்லுவாங்க, இல்ல கொஞ்சம் ஏஜ்டு பர்சன் சொல்லுவாங்க. இளைஞர்கள்லாம் அதை கடந்து போறோம் இந்த நேரத்துல ஒரு இரண்டு இளைஞர்கள் வந்து அதை சொல்லியிருக்காங்க சார். அதுதான் அதுல முக்கியமா பார்க்கப்படுது.
அதாவது தமிழகத்துல வந்து இந்த சமூக அநீதிகளுக்கு எதிராக இளைஞர்கள் விழிப்போடு இருக்கிறார்கள் என்பதுதான் காட்டுது. இது வந்து நாடு வந்து ஒரு படித்த மேம்பட்ட ஒரு மாநிலம் தான். எனவே இங்கே சிறியவர்கள் பெரியவர்கள் அப்படி பார்க்க முடியாது. பக்குவப்பட்ட மனப்பான்மை உள்ள யாரா இருந்தாலும் அப்படி பக்குவப்பட்ட மனநிலைக்கு இளைஞர்களே இன்றைக்கு வந்திருக்கிறார்கள் என்றால் வரவேற்கப்படக்கூடிய இதெல்லாம் நீங்க வரவேற்று காவல்துறை உடனடியாக வந்து அவர்களுடைய குரலை ஏற்றுக்கொண்டு செயல்பட்டிருந்தால் இந்த படுகொலை நடைபெற்றிருக்கு. என்னன்னா வந்து படுகொலை வந்து விசாரிக்கிறது வந்து புலனாய்வு செய்வது என்பது வேறு.
கண்டிப்பா.
ஆனால் இந்த படுகொலை நடப்பதற்கு காரணமானவர்களை அந்த முதல் குரல் எழுப்பும் போதே ஏன் காவல்துறை செயல்படவில்லை? எல்லா இடத்துலையும் இப்படிதான். நீங்க வந்து இன்றைக்கு இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடக்கக்கூடிய அந்த வன்முறை, இதுல பாலியல் வன்முறை, இப்படி தொடர்ந்து எதை எடுத்து பாத்தீங்கன்னாலும் காவல்துறை வந்து அந்த வழக்குகளை கொடுக்கும் போது அதற்கு முறையான புலன் விசாரணையோ நடவடிக்கை எடுக்காத ஒரு போக்கு தமிழ்நாட்டில் இருந்தது. இது வந்து தொடர்ந்து தமிழகத்துல வந்து ஆளுங்கட்சியினரை காப்பாற்றுவதற்காக திராவிட முன்னேற்ற கழகம் எடுத்த நடவடிக்கைகளை பயன்படுத்தி இப்ப மற்ற காவல்துறையினர் என்ன பண்றாங்க, அவர்கள் தங்கள் வசதிக்கு ஏற்ப தங்கள் நடவடிக்கைகளை மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அதனாலதான் நம்ம இதே தமிழ்நாடு அரசுடைய காவல்துறை நடுநிலையோடு செயல்படும். அது ஆளுங்கட்சியை சார்ந்தவர் எதிர்கட்சியை சார்ந்தவர் என்ற போக்கு இல்லாமல் நடுநிலையோடு செயல்படும். அத்தகைய நடுநிலை போக்கு என்பது இல்லாமல் இருக்கிறது. அந்த போக்கை தமிழ்நாடு ஆட்சி ஆளக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அவர்களுக்கு நம்பிக்கை தரணும். காவல்துறைக்கு நீங்க நடுநிலையோடு செயல்படுங்க, நாங்கள் உறுதுணையாக இருக்கிறோம் என்று சொன்னால் காவல்துறை வழக்குகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கும். ஒரு நடவடிக்கை எடுக்கல, புலனாய்வுக்கான புகார் அளிக்கும் போதே நடவடிக்கை எடுத்திருந்தால் இந்த கொலைகள்லாம் தடுக்கப்பட்டிருக்கும். ஜெகத் அலி கொலை தடுக்கப்பட்டிருக்கும், இந்த இரண்டு இளைஞர்களுடைய படுகொலை தடுக்கப்பட்டிருக்கும். எனவே காவல்துறைக்கு முழு சுதந்திரம் கொடுத்து நடுநிலையோடு செயல்படுவதற்கான வாய்ப்பை உருவாக்காவிட்டால் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கும் சரி, சமூக அநீதிகளும் சரி வந்து மிகப்பெரிய அளவுல சீரழிந்து தான் போவது உறுதி.
சார், நான் பார்த்து கொண்டிருக்கும் இந்த நேரத்துல நிறைய விஷயங்கள் வந்து பேசப்படும் நேரத்துல உங்களில் ஒருவன் சொல்லிட்டு நம்முடைய தமிழக முதலமைச்சர் ஒரு வீடியோ ஒண்ணு தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல வெளியிட்டிருக்காரு. அதுல வந்து நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. அதுல அவர் வந்து சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு தனி நீதிமன்றங்கள்லாம் அமைக்கப்படுது அப்படிங்கிறதையும், கூட்டணி கட்சிகள் வந்து சொல்வதை நான் என்றைக்குமே முரணாக பார்த்தது கிடையாது. 2019ல இருந்து நாங்க தேர்தல்ல வெற்றி கூட்டணியில வெற்றி பயணத்துல ஒன்றா இணையிறோம். அப்படி இருக்கும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்றது சகஜம் தானேன்னு சொல்றாங்க. இங்கு தமிழகத்தில் வெற்றி கூட்டணி என சொல்லப்படுகின்ற திமுக கூட்டணியில் முரண்கள் இருக்கிறதா, இல்லைன்னா முரண்கள் முறையாக சொல்லப்பட்டதா?
திராவிட முன்னேற்ற கழகத்தின் இந்த ஆட்சி முறையில நீங்க முதல் உடைக்கல் இங்கு பெண்களுக்கான ஒரு பாதுகாப்பான சூழ்நிலை இருக்கிறது என்கிற அந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார். இது அதாவது கைப்புண்ணுக்கு இது தேவை கிடையாது,
கண்ணாடி தேவை கிடையாது.
கண்ணாடி தேவை கிடையாது. அதே போல வந்து இப்ப தமிழ்நாட்டில் பெண்களுக்கான நிலைமை என்பது உண்மையிலே வந்து கேலிக்குரிய ஒன்றுதான், மோசமான சூழ்நிலையில தான் இருந்து கொண்டிருக்கிறது. அவர் குறிப்பிட்டு சொன்னது போல அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய அந்த வன்முறை தொடங்கி பல்வேறு தமிழகத்தில் நடைபெற்று வரக்கூடிய அந்த நிகழ்வுகள் எல்லாம் பார்க்கும்போது இந்த பெண்களுக்கான பாதுகாப்பு என்பது அது இங்க கிழக்கு கடற்கரை சாலையில வந்து அந்த பெண்கள், காரில் சென்ற அந்த பெண்கள் விரட்டி செல்லப்பட்டு அந்த வழக்குகள்லாம் என்னாச்சுன்னே தெரியல. இப்ப 2 நாள் 3 நாள் ஊடகங்கள் இருக்கிறது, அதுக்கு பிறகு என்ன ஆயிற்று என்றே தெரியவில்லை. அவையெல்லாம் வந்து அப்படியே அமைதியாக்கப்படுகிறது அந்த வழக்குகள். இப்ப அந்த போக்கு என்பது இந்த பெண்களுடைய அந்த சுதந்திரம் என்பது தமிழகத்தில் பெண்களுக்கான அந்த பாதுகாப்பு என்பது அச்சுறுத்தலாக இருக்கிறது என்பதுதான் காட்டுது. எனவே அவர் கூறுவது, திரு MK Stalin அவர்கள் கூறுவதை முற்றிலும் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. இரண்டாவதாக 2019 நாங்க வந்து தொடர்ந்து கூட்டணியில தான் இருந்து கொண்டிருக்கிறோம். எங்க கூட்டணி வந்து ஒரு வலுவான கூட்டணி. இது இந்த கூட்டணியில் வந்து இருக்கக்கூடியவர்கள் வந்து எந்த முரண்களும் இல்லாமல் இருக்கிறார்கள் அது என்று சொல்லுவதே முதல்ல வந்து ஒரு அவர் வந்து தவறான ஒரு கருத்தை வந்து வெளியிடுகிறாரோ என்று தான் தோன்றுகிறது. 2019 இருந்து இருக்கக்கூடிய இந்த கூட்டணியில் இருக்கக்கூடியவர்கள் யார்? கூட்டணி என்ற ஒரு பெருமையாக சொல்லக்கூடியதுல நீங்க பாத்தீங்கன்னா காங்கிரஸ் இந்தியா முழுவதும் தோல்வியை தழுவி கொண்டிருக்கிறது. தோல்வியை தழுவி கொண்டிருக்கக்கூடிய ஒரு இயக்கத்தை சார்ந்த இந்த காங்கிரஸ் கட்சி, அவர்களுக்கு வழியே கிடையாது. காங்கிரஸ் கட்சியை கூட்டணியை விட்டு வெளியேறினால் என்ன நடக்கும்? இப்ப டெல்லியில ஏற்பட்ட நிலைமை தான் ஏற்படும். காங்கிரஸ் கட்சி தனியாக நிற்க வேண்டிய சூழ்நிலை வரும். ஒரு இடத்துல கூட வெற்றி பெற முடியாது. எல்லா இடங்களிலும் தங்களுடைய முன்வைப்பு தொகையை அவர்கள் இழக்க வேண்டிய பரிதாபமான சூழ்நிலை அதை அவர் உணர்ந்திருக்கிறார். கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய இன்னொரு பொது உடைமை கட்சிகள், பொது உடைமை கட்சிகளுடைய வாக்கு வங்கிங்கிறது இந்தியா முழுக்க கிடையாது, தமிழ்நாட்டிலையும் கிடையாது. இங்க வந்து நான் முன்பே சொல்லியிருப்பது போல வந்து உங்களோடு பேசும்போது சொல்லியிருப்பது போல ஒரு விழுக்காடு ஒரு விழுக்காடுக்கு அடுத்ததாகத்தான் வந்து சிபிஎம்மும் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வாக்கு வங்கி என்பது இருந்து கொண்டு இருக்கிறது.
இருக்கிறது.
விடுதலை சிறுத்தைகளுடைய வாக்கு வங்கியும் கூட ஒரு விழுக்காடுக்கு குறைவுதான். அவர்கள் ஒரு தமிழகத்தினுடைய ஒரு பகுதியில தான் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இதுதான் வந்து அவர்களுடைய கூட்டணியினுடைய இது. இந்த கூட்டணியை வைத்துக் கொண்டு அவர்கள் வந்து நாங்க வந்து மிகப்பெரிய ஒரு வலுவான கூட்டணியை ஏற்படுத்தியிருக்கோம் இருக்கிறது ஒரு மாய பிம்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறார். இந்த மாய பிம்பம் ஏதோ தமிழ்நாட்டுல மாபெரும் வந்து அவர்கள் ஒன்றாக இருப்பது போல அவர்கள் காட்டுவதாக அவர் கூறியிருக்கிறார். இப்ப விழுப்புரத்தில் நடந்த இந்த இந்திய கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய கூட்டத்துல இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக மிகப்பெரிய கேள்விகளை முன்வைத்தார் அவருடைய முன்னாடி இருக்கக்கூடிய தலைவராக தான் பாலகிருஷ்ணன் வைத்தார். எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான்.
எஸ். ம்.
இப்ப திரு பாலகிருஷ்ணன் கூறும்போது என்ன சொன்னார், தமிழ்நாட்டுல வந்து கருத்து சுதந்திரத்துக்கு இங்க அனுமதியே கிடையாது, இங்க வந்து கருத்து சுதந்திரம் மறுக்கப்படுகிறது, இங்க தொழிலாளர் மறுக்கப்படுகிறது, 12 மணி நேர வேலைவாய்ப்பு கொண்டு வருவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ம்.
முரண் இருக்கிறது. இப்ப அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் கூட வந்து மிகப்பெரிய அளவுல வந்து தன்னுடைய கருத்தை அவர் வெளிப்படுத்துகிறார். பல்வேறு செயல்பாடுகள்ல வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிரான கருத்தை அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். நாம் படுகொலை தொடர்ந்து பல்வேறு அந்த படுகொலைகளுக்கு காரணமானவர்கள் என்று இந்த தமிழகம் வந்து தள்ளப்பட்டுள்ளது என்பதை பற்றி அந்த எல்லா கூட்டணி கட்சிகளும் வெளிப்படுத்துகின்றன. அப்படிப்பட்ட அந்த முரண் இருக்கிறது. ஆனால் முரணை வந்து அவர்கள் மிகப்பெரிய அளவில் எடுத்து சொல்ல முடியாதபடி அவர்களுடைய அந்த கட்சியினுடைய சக்தி என்பது, அதாவது அவர்களுடைய வலிமை என்பது குறைந்து போயிருக்கக்கூடிய காரணத்தினால அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் அடங்கி போய் முரணற்றவர்களாக அவர்கள் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள் தவிர முரண் என்பது அவர்களிடம் இருக்கிறது, இல்லை என்று சொல்ல முடியாது. இப்ப இந்த சாம்கோ தொழிற்சாலையில வந்து தொழிற்சங்கம் அமைப்பதா வேண்டாமா என்று ஒரு கேள்வி வைக்கப்பட்டது. கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிகள்லாம் வந்து அதுல போராட்டத்தை பண்ணி கண்டிப்பாக அது பதிவு செய்யப்பட வேண்டும், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வந்து அதுக்கு தடையாக இருக்கக்கூடாது, தொழிலாளர் கொள்கைக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதே போல இந்த கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் என்ன சொல்றாங்க, இந்த தமிழ்நாட்டில் கூட அரசு ஊழியர்களுக்கான அந்த பழைய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வரப்படவில்லை, இது ஒரு ஏமாற்று வேலை, தமிழ்நாடு அரசு கொண்டு வர வேண்டும். தொடர்ந்து அவங்க சொல்லிட்டு தான் இருக்காங்க. முரண்ங்கிறது இல்லாமல் கிடையாது, முரண் இருக்கிறது. ஆனால் முரண்டுபட்டால் அவர்களுடைய இருப்பு என்பது இல்லாமல் போய்விடும் என்ற எண்ணத்தினால திராவிட முன்னேற்ற கழகத்தோடு அடங்கி கிடக்கிறார். அடங்கி கிடக்கக்கூடிய காரணத்தால முரண் இல்லை என்று சொல்ல முடியாது. திராவிட முன்னேற்ற கழகம் வலுவாக இருப்பது போல ஒரு தோற்றம் தான் கொடுக்கப்படும். தோற்றம் என்பது அது வந்து அது உண்மையானது கிடையாது, ஒரு மாய தோற்றம். அது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கே தெரியும். அதாவது அவர்கள் வெளியே சொல்ல முடியாத செல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில இன்றைக்கு அடங்கி போய் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு கட்டுப்பட்ட இயக்கமாக முரண்கள் இருந்தாலும் கூட அதை வந்து பெரிய அளவுல அவங்க செய்தாங்க. தங்களுடைய நிலைமையை உணர்ந்து அவர்கள் திராவிட முன்னேற்றத்தில் ஐக்கியமாகி இருக்கிறார்கள். அதுதான் உண்மை. இது வலிமையான கூட்டணி கிடையாது. நீங்க வந்து ஒரு கூட்டணி என்றால் அதுல இருக்கக்கூடிய கட்சிகள் வலிமையான கட்சிகளாக இருக்கணும். வலிமை குறைந்து குறைந்து நாளுக்கு நாள் தேய்ந்து கழுது கட்டிருந்தவன கதையா போய் கொண்டிருக்கக்கூடிய கட்சிகளை வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டில் செயல்படாது. முரண்களை வெளிப்படுத்தவில்லை என்றால், ஒரு ஆட்சியாளர்களினுடைய மக்கள் விரோத அந்த பாக்கினை வெளிப்படுத்தவில்லை என்றாலே அவர்களால் எப்படி வந்து தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள்? ஒரு நம்பிக்கை ஏற்படும். கடந்த 4 ஆண்டு காலமாக இந்த கட்சிகள் முரணே இல்லைன்னு வச்சுக்குவோம். முதலமைச்சர் சொல்வது முரணே இல்லை என்று வைத்துக் கொண்டாங்க, அவர்கள் செயல்பாடுகளே கிடையாது. செயல்பாடுகள் அற்றவர்களோடு நீங்கள் இருந்தாலே அது வந்து உங்க வலிமையை குறைக்குமே. இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இணையான கட்சிகளா அல்லது ஏதாவது தமிழகத்தின் ஒரு பகுதியில வந்து வலிமையான கட்சிகளா என்பது கிடையவே கிடையாது. எனவே இந்த கட்சியை வைத்துக் கொண்டு கூட்டணி வைத்துக் கொண்டு நாங்கள் வந்து ஒரு இமாலய கூட்டணி எங்களை யாருமே இது பண்ண முடியாது என்று தோற்றத்தை தருவது ஒரு மாய தோற்றத்தான் தவிர முரண்பாடுகள் உள்ளடக்கி மறைத்து இருக்கக்கூடிய ஒரு கூட்டணி தான் திராவிட முன்னேற்ற கழகமே.
Okay sir.
மக்கள் எதிர்ப்பு என்று அந்த கூட்டணிக்கு மிகப்பெரிய அளவுல இருக்கிறது என்பது உண்மை.
சார் ரொம்ப நன்றி சார். இத்துணை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்களை எங்களுக்காக எடுத்து சொன்னீங்க. அது வந்து <clears throat> திராவிட கூட்டணி ஒரு வெற்றி கூட்டணி போல தோற்றமளிக்கும் ஒரு மாய கட்டிடம் தான் அது. அது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காலாம் இல்ல, முரண்கள் இருந்தாலும் அந்த இடத்துல ஐக்கியப்பட்டு போயிருக்காங்க மற்ற கட்சிகள் அப்படிங்கிறதையும், அதை தாண்டி இங்க வந்து தலித்துகளுக்கு வந்து நடக்கும் சம்பவங்கள், அதாவது பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக நடக்கும் சம்பவங்கள் மனதை வருத்ததான் செய்கின்றன, அதற்கான நடவடிக்கைகள் தேவை அப்படிங்கிறதையும், யார் கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படிங்கறதெல்லாம் தாண்டி இதற்கான உண்மையான நடவடிக்கைகள் வெளிப்படைத்தன்மையாக வர வேண்டும் அப்படிங்கிறதையும், இந்த ஒய் பாதுகாப்பு கூட அவர் இன்னும் கொஞ்சம் கூட ஓப்பன் அப் ஆகணுங்கிறதுக்காக தான்ப்பா கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான உங்களுடைய கருத்தையும் நாங்க ரொம்ப வரவேற்கிறோம் சார். இனி வரும் காலங்கள்ல தொடர்ந்து இது பற்றி பேசலாம். நன்றி, வணக்கம். நம்முடன் இத்துணை நேரமும் இணைந்திருந்தவர் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியின் தலைவர் திரு க. சக்திவேல் சார் அவர்கள். சார் வணக்கம் சார். நன்றி, வணக்கம் சார்.